இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இருபத்தோராம் தேதி இடம்பெற்றிருந்தது. தேர்தலிலே அதிக வாக்குகளை பெற்ற இடதுசாரி கட்சியான தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் ஜனாதிபதி வேட்பாளரான anurakumaradisanayake தெரிவு செய்யப்பட்டார். ஜனாதிபதியாக anurakumaradisanayake பொறுப்பேற்றதன் பின்னர் இலங்கையின் முன்னாள் பிரதமர், அமைச்சர்கள் மற்றும் ஆளுநர்கள் சிலர் பதவி விலகினார்கள். இடைக்கால அரசாங்கத்தை இலங்கை ஜனாதிபதி anurakumaradisanayake உருவாக்கினார். கட்சியினுடைய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களில் பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரியவை நியமித்திருந்தார். இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவியேற்றிருக்கின்றமை சிறப்பு. இலங்கையின் முதலாவது பெண் பிரதமராக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவும் அதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவும் பிரதமர்களாக கடமையாற்றியிருந்தார்கள். இரண்டு தசாப்தங்களுக்கு பின்னராக இலங்கையில் முதல் முறையாக ஒரு பெண் பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி anurakumaradisanayake பாதுகாப்பு, நிதி, பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள், திட்டமிடல், சுற்றுலா மற்றும் வலுசக்தி, விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம், மீன்பிடி ஆகிய அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அத்தோடு பிரதமர் ஹரிணி அமரசூரிய நீதி, பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழில், கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், மகளிர், சிறுவர்கள் மற்றும் இளைஞர் விவகாரம், விளையாட்டு, வர்த்தக வாணிபம், உணவு பாதுகாப்பு உள்ளிட்ட பதவிகளோடு சுகாதார அமைச்சு பொறுப்பையும் பொறுப்பேற்றுக் கொண்டார். நாடாளுமன்ற உறுப்பினரான விஜித ஹேரத் புத்த சாசனம், மத மற்றும் கலாசார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடகத்துறை, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து, பொதுமக்கள் பாதுகாப்பு, வெளிவிவகாரம் மற்றும் சுற்றாடல், வனஜீவராசிகள், கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு பதவியையும், பெருந்தோட்ட நீர்வளங்கள், பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு பதவியையும் பொறுப்பேற்றார். இதேவேளை இலங்கையினுடைய பாராளுமன்றம் ஜனாதிபதிக்குரிய அதிகாரங்களை கொண்டு இன்று நள்ளிரவுடன் கலைக்கப்படுகின்றது. புதிய ஜனாதிபதி anurakumaradisanayake இலங்கை பாராளுமன்றத்தை நள்ளிரவுடன் கலைப்பதற்கான வர்த்தமானியில் கையொப்பமிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இலங்கையினுடைய பொது தேர்தல், அதாவது பாராளுமன்ற தேர்தலானது நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெறவுள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இலங்கையினுடைய புதிய பாராளுமன்றம் கூடப்படும் எனவும் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி முதல் வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் எதிர்வரும் இலங்கையின் பாராளுமன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ranilwikramasinghe போட்டியிட மாட்டார் என தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய பட்டியலினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இம்முறை தெரிவு செய்யப்பட மாட்டார் எனவும் குறிப்பிட்டுள்ளதாக கட்சி உறுதிப்படுத்தியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து நாட்டுக்கும் அரசாங்கத்திற்கும் வலு சேர்க்கக்கூடிய கட்டமைப்பை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பழம்பெரும் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. இலங்கையினுடைய பாராளுமன்றமானது இருநூற்று இருபத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றம். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று நூற்று தொன்னூற்றாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களினுடைய வாக்குகளாலும் இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்கு வீதத்தின் அடிப்படையிலும் நியமிக்கப்படுவர்.
இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இலங்கையினுடைய பாராளுமன்றம் இன்று நள்ளிரவுடன் கலைக்கப்பட்டதோடு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறவுள்ளது. தற்போதைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலைமையிலான அரசாங்கத்தில் இடம்பெறும் முதலாவது பாராளுமன்ற தேர்தலாகவும் அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுக் கொள்வதற்கு தேசிய மக்கள் சக்தி முன்னாயத்தங்களை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதைத் தொடர்ந்து இலங்கை ஜனாதிபதியினுடைய கோரிக்கைக்கு அமைய அமைச்சர்கள் தமது வாகனங்களை ஒப்படைக்குமாறு குறிப்பிடப்பட்டதை அடுத்து இன்று காலி முகத்திடலில் வாகனங்கள் இவ்வாறு காணப்பட்டன. இலங்கைக்கு கடன் உதவி வழங்கும் செயற்திட்டத்தில் சர்வதேச நாணய நிதியம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து பணியாற்றவிருப்பதாகவும் சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வுக்கான நேரம் குறித்து விரைவில் நிர்வாகத்துடன் கலந்துரையாடப்படும் எனவும் I M F செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். நிதி மோசடி ஊழல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.